ஒரு 10 பேரை சொன்னா நமக்கு தெரியும். ஒரு ஏதோ வடநாட்டுக்காரர் ஹிந்தியில தான் பேசுறாரு அவரு. எனக்கு ஹிந்தியும் உருதுவும் தெரியும். அதனால அவர் சொல்ற ஒரே விஷயம், ஒரு ஜோக் சொன்னாருங்க. என் வாழ்க்கை மாற்றி, என் சிந்தனையை மாற்றிய ஒரு விஷயம். கனவை நோக்கி நாம் நடை போடுவதற்கு, நம் கனவு மெய்ப்படுவதற்கு எது எல்லாம் தடை என்பதனை பார்த்துக்கோங்க முதல்ல. இப்போ நான் ட்ரெஸ் பண்றேன், நல்லா ட்ரெஸ் பண்றேன், ஹேர் சரியா இருக்கான்னு பாக்குறேன், என்னுடைய ஆர்னமெண்ட்ஸை பாக்குறேன், அயன் கொலையாம இருக்கணும்ன்றதை பாத்துக்கிறேன், மிரர்ல கரெக்டா இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறேன். சரி, எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் எப்ப பாக்குறேன்? எனக்குள்ள நான் சரியா இருக்கிறேன்னா, எனக்கு வெளியில நான் சரியா இருக்கிறேன், எனக்குள்ள நான் சரியா இருக்கிறேனா? சரியான சிந்தனைகள் எனக்குள்ள இருக்குதா? அதை எப்படி வடிவமைச்சுக்கிறது? அவர் ஒரு ஜோக்கு சொன்னாரு, எல்லாரும் சிரிச்சாங்க. சரியான ஜோக் அது, எல்லாரும் சிரிச்சாங்க. மறுபடியும் சொன்னாருங்க, பாதி பேர் சிரிச்சாங்க. ஐயோ இறைவா, நான் ஒரு மீட்டிங்க்கு போறேன், என்னுடைய லக்கேஜ் வரலைங்க, வெளிநாடு. நான் நேரா போய் அந்த ப்ரோக்ராம் யாருக்கிட்ட சொன்ன, பாருங்க 2 நாளைக்கு போட்ட ட்ரெஸ்ஸை தான் போடுவேன், ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அவர் லக்கேஜ் வரலையா எதுவும் கேட்கலீங்க. அவர் சொன்னார், அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை மேடம், பேச்ச வார்த்தையே பேசாம இருங்க, அதான் பெரிய எங்களுக்கு தேவை, நீங்க போட்ட ட்ரெஸ்ஸே போட்டாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அதான் அவருக்கு அதானங்க மேட்ரு. ஒரு ஜோக்க சொல்றாருங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க. அடுத்ததா சொல்றாரு, 15 பேர் சிரிக்கிறாங்க. அடுத்ததா சொன்னாரு, 5 பேர் சிரிச்சாங்க. அடுத்ததா சொன்னாரு, மயான ஊர்வலம் மாதிரி அமைதியா இருக்குது அரங்கம். அவர் சொல்லிட்டு சொன்னாரு, ஒரே ஜோக்க திரும்ப திரும்ப சொன்னா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே விஷயத்துக்காக சிரிக்க மாட்டீங்க தானே, அப்ப எதுக்கு ஒரே விஷயத்துக்காக தொடர்ந்து அழுகுறீங்கன்னு கேட்டாருங்க. எவ்வளவு ஒரு ஞானம்ங்க இது. ஒரு ஜோக்க திரும்பி திரும்பி கேட்டு சிரிக்க மாட்டோம்னா ஒரே விஷயத்துக்காக ஏங்க டெய்லி அழுகுறோம்? தூக்கி போடுங்க அந்த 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 சிந்தனை, அந்த பிரச்சனை. அடுத்தது அவர் சொல்றாரு, கவலை இருக்குதா? ஆமா. மாத்திக்க முடியுமா? இல்ல. ஏன் அழுகுற? கவலை இருக்குதா? ஆமா. மாத்திக்க முடியுமா? முடியும். ஏன் அழுகுற? இப்படி கேக்குறாருங்க அவரு. பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிறாரு. சின்ன சின்ன கிளிப்பிங் தான் வருது அவருடைய பேச்சு. நம்முடைய மனதை தூர்வாருகின்ற, நம் மனதை கழுவுகின்ற விஷயங்களை கேளுங்க. யாரையும் பார்த்து வியப்பதற்காகவோ அவர்களுக்கு கைத்தட்டுவதற்காகவோ எப்பொழுதும் எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்காகவும் எதையுமே செய்யாமல் அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் கிடைக்குமா, உங்களுடைய டைமை இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கடந்து போய்கிட்டே இருங்க. There is no time pass. We are not afford to do that.